Free range, pasteurised, chemical free, omega enrich நிறைய டேர்ம்ஸ் சொல்றாங்க. நாங்க வளர்த்துறது பார்த்தீங்கன்னா இதுல ஒரே காம்ப்ளிகேஷன் என்னன்னா இது ஓவர் நைட்ல நம்ம ரிசல்ட் வராது.
மோர்ல வந்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் மூணையும் அரைச்சு நம்ம நாட்டு மாட்டு மோர்ல மிக்ஸ் பண்ணி ஒரு 12 மணி அந்த மாதிரி டைம்ல வந்து கோழிகள் கொடுக்குறோம்.
மஞ்சக்கோட கன்சிஸ்டன்சி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா கொல கொலன்னு போகாது. அதை உடைச்சிங்கனாலே அதை ரொம்ப டார்க்கா.
இந்த கோழிகள்ல இருந்து சராசரியா ஒரு 90 to 100 Eggs கிடைக்குங்க ஒரு நாளைக்கு.
ஆக்சுவலாக இந்த ஷெட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 11 அடி அகலம், 33 அடி நீளம். உற்பத்தி செலவு, ஆள் செலவு எல்லாத்தையும் போக ஒரு 7லேருந்து 8 ரூபாய் பக்கம் கிடைக்குதுங்க.
விதை முதல் விற்பனை வரை அனைத்து விவசாய பயிர்களுக்கு ஏற்ற உரங்களும் ஒரே இடத்தில். Sathyam agro clinic.
வணக்கங்க, நான் முத்து பிரகாஷ். நான் pollachi தாலுக்கில் ஆவலப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவனுங்க. நான் வந்து ஒரு கம்பெனியில் எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேனுங்க. இவங்க என் மனைவி, இவங்க ஐடி லைன்ல இருந்தாங்க, பெங்களூர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் 2 பேருமே விவசாயத்துக்கு வந்துட்டோங்க. அப்பா 10-15 வருஷமா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் ஒருங்கிணைந்த பண்ணையமா நாங்கள் 2 வருஷமா இப்போ கோழிகளும் கால்நடை மாடுகளும் சேர்த்து வளர்த்திட்டு இருக்கோம்.
நான் மேரேஜ் முன்னாடி ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நாங்களும் விவசாய குடும்பம் தான். அப்பா அம்மா அவங்க வந்து ரசாயன விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்க கல்யாணம் முடிஞ்சு இங்க வந்து பார்க்கும்போது இயற்கை விவசாயம் புதுசா இருந்துச்சு. இவர் கூட சேர்ந்து அந்த உரங்கள்லாம் விடும்போது ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஸோ இதுல இருந்து ஆர்வத்தினால ஐடி குவிட் பண்ணிட்டு இவங்க கூட சேர்ந்து நாமளும் விவசாயம் கத்துக்கலாம், இயற்கை விவசாயம் பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக நானும் உள்ள ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
ஒருங்கிணைந்த பண்ணையமா கிராமப்பிரியாங்கிற கோழி முட்டைக்காக கோழி வளர்த்திட்டு இருக்கோம். கோழி பேர் பார்த்தீங்கன்னா கிராமப்பிரியா. ஆந்திரா கவர்மெண்ட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சேர்ந்து டெவலப் பண்ண கோழி. ஒரு 2 வருஷம் முட்டையிட பருவம் இது. அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கல்ப் பண்ணிக்கலாம். நம்மளோட இறைச்சிக்காக இதை பயன்படுத்திக்கலாம்.
ஸ்டார்டிங்ல வந்து கொஞ்சமா ஆரம்பிச்சுது. எங்க பொண்ணுக்காக அவங்களுக்கு சுத்தமான உணவு கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல முட்டை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமா ஆரம்பிச்சுது. முதல்ல ஒரு 50 80 அந்த மாதிரி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கமர்ஷியலா பண்ண ஆரம்பிச்சோம். கமர்ஷியலா வந்து மறுபடியும் அடுத்தடுத்த பேட்ச் கோழிகள் வாங்கி நம்ம இப்போ 250 சிக்ஸ் வரைக்கும் வச்சிருக்கோம்.
பொதுவாக கோழியில பார்த்தீங்கன்னா நிறைய டேர்ம்ஸ் சொல்றாங்க. Free range, pasteurised, chemical free, omega enrich நிறைய டேர்ம்ஸ் சொல்றாங்க. நாங்கள் வளர்த்துறது பார்த்தீங்கன்னா பேஸ்டரைஸ்டு ஹெர்பல் எக்ஸ். இதுக்கு என்ன அர்த்தம்னா திறந்த புல்வெளியில மேயிற கோழிகள். அதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ்க்கு பதிலாக நான் ஹெர்பல் ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்து வளர்த்துறது அதுக்கு பொருள். பொதுவாக கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா சீதோஷ நிலை மாற மாற சளி, காய்ச்சல், நம்ம மனிதனை போலவே அதுக்கும் சில உபாதைகள் உண்டாகும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நடைமுறையில் என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்டிபயோட்டிக் சோர்ஸ், அதாவது மெரிக்வின், ஜென்டாமைசின், அது மாதிரி சில இன்ஜெக்ஷன்ஸும் சில சிரப்ஸும் அதுக்கு ஊற்றுவாங்க. அது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அதை மாட்டுக்கு கொடுத்தாலும் கோழிக்கு கொடுத்தாலும் மனுஷனுக்கு கொடுத்தாலும் அதோட நச்சுத்தன்மை, அதாவது வித்ட்ரால் பீரியட் ஒரு 15 டேஸ் அதோட உடம்புக்குள்ள இருக்கும். அதுக்கப்புறம் தான் அதை யூஸ் பண்ண முடியும். ஆனால் நம்ம கெமிக்கல் சாரி நம்ம ஹெர்பல் ஆன்டிபயோட்டிக்ஸ் யூஸ் பண்றங்காட்டி அது வித்ட்ரால் பீரியட் நம்மளுக்கு கிடையாது. இன்க்ளூட் டிவார்மிங் முதற்கொண்டு நம்ம கொட்டைப்பாக்கெல்லாம் இதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். டிவார்மிங் முதற்கொண்டு அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம என்னென்ன ஹெர்ப்ஸ் கொடுக்குறோம்னா இதுக்கு பெரிய ஃபார்முலா எல்லாம் கிடையாதுங்க. அன்றாடம் நம்ம சளி பிடிச்சா நாட்டு மருந்துகள் என்ன வாங்குவோம், திருவிழா சூரணம் வாங்குவோம், அது மாதிரி சில சூரணங்கள் மட்டும்தான். அப்புறம் அஞ்சரை பெட்டியில் நம்ம வீட்டு செலவு ஜாமானங்கள் அதை மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். இதுல ஒரே காம்ப்ளிகேஷன் என்னன்னா, இது ஓவர் நைட்ல நம்ம ரிசல்ட் வராது. இது ஈஸியா பண்ணலாம், எல்லாரும் பண்ணலாம். பட் ஆனால் ரெகுலரா பண்ணணும், டெடிகேட்டடா பண்ணணும். லசோட்டா மாதிரி சில வேக்சின்ஸ் இருக்கு, கண்ணில் ஒரு டிராப்ஸ், அது நாங்கள் ரெகுலராக கொடுக்குறோம். கோழி இதில் வளர்த்தா என்ன பெனிஃபிட்னாங்க, இயற்கை விவசாயத்தில் எல்லாருமே உங்களுக்கு தெரியும், மூடாக்க போட்டிருப்பீங்க. மூடாக்கள் நிறைய நுண்ணுயிர் புழு பூச்சிகள் நிறைய அது கோழிகளுக்கு தேவையான உணவுகள் அதுக்கு ஓரளவுக்கு இதில் கிடைச்சிருதுங்க.
காலையில வந்து அதுக்கு தீவனம், அது நம்ம கமர்ஷியலா எதுவும் வாங்குறது இல்ல. வீட்லயே வந்து பொருட்கள் வாங்கி இந்த வீட் பிராண்ட் அந்த மாதிரி சோளம் இந்த மாதிரி எல்லாத்தையுமே கலந்து நம்ம வீட்லயே வந்து ஹோம்மேடா மிக்ஸ் பண்ணி அதை வந்து காலையில தீவனமா கொடுத்துரும். அப்புறம் மதியம் ஒரு 12 மணின்ற போது மோர்ல வந்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் மூணையும் அரைச்சு நம்ம நாட்டு மாட்டு மோர்ல மிக்ஸ் பண்ணி ஒரு 12 மணி அந்த மாதிரி டைம்ல வந்து கோழிகள் கொடுக்குறோம். அதே மாதிரி குடிநீர்ல வந்து நம்ம சொன்ன அந்த நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக்ஸ் அதை வந்து அது பவுடர் ஃபார்ம்ல கஷாயம் மாதிரி வச்சு அது கூட வந்து தோட்டத்துல இருக்கிற கீழாநெல்லி, ஆடுதொடா, துளசி இந்த மாதிரி தோட்டத்துல என்ன ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கோ, ஹெர்பல்ஸ் கிடைக்குதோ அதை வந்து உள்ள மிக்ஸ் பண்ணி ஒரு கஷாயம் ரெடி பண்றோம். அதை வடிச்சு குடிநீர்ல நைட்டு கொடுத்துருவோம். அதுல மிச்சமாகிற அந்த ஸ்லரி கூட நம்ம அடுத்த நாள் வந்து ஃபீட்ல கலக்கி கொடுத்துறோம். மோர் வந்து ஒரு ப்ரோபயாட்டிக், அதே மாதிரி கால்சியம் இருக்கு. முட்டையோட ஷெல்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியா கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. அது கூட இஞ்சி, பூண்டு, வெங்காயம் சேர்த்தும் போது ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லதா இருக்கு. இம்யூனிட்டியும் நல்லா அதிகமா கிடைக்குது.
வெயிலோட தாக்கத்தை அது குறைக்குங்க. அதாவது மழை வெயில் காலத்துல பார்த்தீங்கன்னா கோழிக்கு அம்மை வரும். அதில் நம்ம மோர்ல சின்ன வெங்காயத்தை கலக்கி கொடுத்துட்டோம்னா அது இயற்கையாகவே அது நம்மளும் சாப்பிடலாம், கோழிகளும் சாப்பிடலாம். அது கொஞ்சம் இயற்கையாகவே அந்த வெயில் தாக்கத்தை குறைச்சி அம்மா வர அது மாதிரி சீக்குகள் அது குறைக்கும். அதாவது எந்த துறை கால்நடையாகட்டும் எதை வளர்த்தாலும் ரெண்டே பிரச்சனை. ஒன்று தீவனம் என்ன போடுறது, சந்தை, அது மூணாவது வளர்ப்பில் நான் சொல்றேன். தீவனம் என்ன போடுறோம், என்ன சீக்குக்கு என்ன வைத்தியம் பண்றோம். இது தீவனம் பார்த்தீங்கன்னா அவங்க பொதுவாக ஃபைபர் சோர்ஸ் வேணும், அதுக்கு தவிடு போடுறோம். புரோட்டீன் சோர்ஸ்க்கு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, அப்புறம் தேங்காய் புண்ணாக்கு, எது நம்மளுக்கு அவைலபிள் இருக்கோ அது போடுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனர்ஜி சோர்ஸ், அதுக்கு சோளம் மூணையும் மிக்ஸ் பண்ணி போடுறோம். அதில் கால்சியத்துக்கு அந்த சுண்ணாம்பு, அதாவது சுண்ணாம்புங்கிறது கிழிஞ்சல் போடுவோம்.
கிளிஞ்சல்.
சில டைம் சுண்ணாம்பு அதை ஊற வச்சும் அதை ஊற்றுவோம். அதான் இது. அப்புறம் நோய் மேனேஜ்மெண்ட்டுக்கு மெடிசனுக்கு நாங்கள் ஃபுல்லாக இயற்கை வைத்தியத்தில் இயற்கை முறையில் நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் சில இந்த ஃப்ரீ ரேஞ்ச் எக்ஸ் எல்லாரும் சொல்றாங்க. இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு முட்டைக்கு ஒரு ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். சோர்ஸ் பண்ற காசை விட லேபருக்கு செலவு பண்ற நேரமும் பணம் தான் ஜாஸ்தி. இதை நாங்கள் ஒரு ரேஞ்சுக்கு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ரேட்டுக்கு வித்துட்டு இருக்கோம். எங்க சிலர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரீ ரேஞ்சுங்கிற பேனர்ல ஷெட்டில் நீங்க 1000 கோழி லட்சம் கோழி வேணாலும் வளர்த்தலாம் ஈஸியா. பட் வெளியிட்டு வளர்த்துறதா நிறைய பிரச்சனை இருக்கு. பாதி முட்டை வெளியே வச்சு காக்கா தூக்கிட்டு போவோம், வெளியே விட்டா பூனை பிடிக்கும், கீரி தொந்தரவு, நிறைய தொந்தரவு இருக்கும். அது மாதிரி பிரச்சனை இருக்கு. நாங்க ஒரு ரேட்டு ஃபிக்ஸா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடைச்சி வச்சு ஃப்ரீ ரேஞ்சுன்னு சொல்லி கம்மி ரேட்டுக்கு இதை கொடுத்துட்றாங்க. அது எப்படி ஓரளவுக்கு எளிய முறையில கண்டுபிடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, அந்த egg முட்டையை உடச்சி ஊத்துனீங்கன்னா அந்த பச்சையில மேஞ்ச முட்டை மட்டும்தான் அந்த மஞ்சக்கோட கன்சிஸ்டன்சி இருக்கும். அது பாத்தீங்கன்னா கொல கொலன்னு போகாது, கன்சிஸ்டன்டா இருக்கும். முடிஞ்சவங்களுக்கு அந்த வீடியோ பின்னாடி காட்டுறவங்களுக்கு கன்சிஸ்டன்டா இருக்கும். அது அதை உடச்சிங்கனாலே அதை ரொம்ப டார்க்கா
எல்லோ யாக் வந்து டார்க்கா இருக்கும். நீங்க ஃப்ரீ ரேஞ்சா வளர்த்துற கோழிகளுக்கும் கேஜ்ல வச்சு வளர்த்துற கோழிகளுக்கும் நீங்க உடைச்சு பார்க்கும் போதே அந்த எல்லோ யாக்கோட கலர்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா வெளியே மேயிற கோழிகளுக்கு வந்து நிறைய கிரீன் சாப்பிடும், அதே மாதிரி புழுக்கள் சாப்பிடும். அப்ப அதுக்கு வந்து பீட்டா கேரட்டினோட அந்த கண்டென்ட் நிறைய கிடைக்கும். அந்த பீட்டா கேரட்டின்றத அந்த யாக்குக்கு வந்து நல்ல டார்க்கான கலர் கொடுக்குது. ஸோ நீங்க அந்த பிராய்லர் egg, கேஜ்ல வளர்க்குற egg, இல்ல நம்ம தோட்டத்துல ஃப்ரீயா வளர்ற egg, இது மூணையும் நீங்க உடைச்சு பாத்தீங்கன்னா அந்த எல்லோ யாக்கோட கலர்லயே நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம்.
யூஸ்வலாக கம்பெனி ஃபீல்டில் போன் மீல் கருவாடுலாம் கலப்பாங்க. யூஸ்வலாக நம்ம என்ன சாப்பிட்றோமோ நம்ம ஸ்வெட்டில் அந்த ஆர்டர் கண்டிப்பாக டெபாசிட் இருக்கும். அதே மாதிரி நம்ம முட்டையை பார்த்தீங்கன்னா எந்த கவிச்சியுமே இருக்குது. ஏன்னா நம்ம கருவாடும் போகிறதில்ல, போன் மீலும் போகிறதில்ல. இதை வச்சு நீங்கள் ஈஸியாக இதெல்லாம் ஒரு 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 பேராமீட்டரை வச்சு நீங்கள் கேட்கலாம். அப்புறம் எல்லாரும் கேட்பாங்க, என்னங்க முட்டை பெருசாக இருக்குது சிறுசாக இருக்குது. ஒரு 8 மாசத்துல இருக்கிற கோழியோட மெச்சூரிட்டிக்கு முட்டை கொஞ்சம் சிறுசா இருக்கும். இனிஷியலை வைக்கும் போது ஒரு 1 இயர் ஆகிட்டா கொஞ்சம் மெச்சூரா நீட்டாக பெருசா இருக்கும். சில கோழி டாமினேட் பண்ணி ஓவர் ஃபீட் இன்டேக் பண்றது தான் முட்டையோட சைஸ் பெருசா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா முட்டையோட கலர் என்னென்ன எல்லாங்க கஸ்டமர் கேட்பாங்க வாடிக்கையாளர், என்ன ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்குங்க. நம்மளாம் ஒரு ஒரு ஊர்ல தான் இருக்கோம், ஒருத்தவங்க ஒரு நேரத்துல இருக்கிற மாதிரி தான். அப்படி முட்டைக்கு வெளியே பார்க்காதீங்க, உள்ள பாருங்க. உள்ள ஏதோ கம்ப்ளைண்ட் தான் சொல்லுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். வெளியே அதெல்லாம் நம்ம ஷூட்டி கொடுக்க முடியாது. கோழி அது அது இதெல்லாம் ட்ரீட் பண்ற அளவுக்கு நம்மளால முடியாதுங்கிறத பட் புரிஞ்சுக்கிறாங்க, கஸ்டமர் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்க நிறைய, அவங்க ஏன் பிள்ளை கேட்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க நிறைய. அதனால அவங்க நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. நம்மளும் பொறுமையா சொன்னா வாங்கி சாப்பிட்டா சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறாங்க அவங்களும். ஸோ இது பாத்தீங்கன்னா முட்டையோட பர்சன்டேஜ் கொஞ்சம் ஜாஸ்திங்க. ஓரளவுக்கு தோராயமா 36 மணி நேரத்துக்கு ஒரு முட்டை இட்டுரும் அந்த கோழி. சைஸும் பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்டா ஓரளவுக்கு நல்லா இருக்கும் சைஸுங்க. அதனால இந்த கோழியை அப்புறம் கவர்மெண்ட் டெவலப் பண்ணுதுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்டோட poultry ஃபார்ம்லேருந்து வரகாட்டி குவாலிட்டியில கொஞ்சம் அவங்க காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. சந்தையில கிடைக்குது, இது கொஞ்சம் நல்லா இருக்கும், ப்ரீட் ஸ்டாண்டர்ட் இருக்கும். அதனால ஒரு நம்பிக்கை அடிப்படையில் அதை வாங்கிட்டு இருக்குங்க. பீரியடிக்கா ஒரு சஜஷன் கேட்டு, எக்ஸ்பர்ட் கிட்ட சஜஷன் கேட்டு, எக்ஸ்பர்ட் மீன்ஸ் கவர்மெண்ட் வெட்டினரியில் வெட்டினரி சைடில் சஜஷன் கேட்டு தான் நான் இந்த கோழியை வாங்கி.
இல்ல, ஆரம்பத்துல வேற கோழிகள் வளர்த்தீங்க?
இல்லை வளர்த்தல.
இந்த கோழிகள்ல இருந்து சராசரியா ஒரு 90 to 100 eggs கிடைக்குங்க ஒரு நாளைக்கு. அதை நம்ம எடுத்து வச்சுட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுட்டு நமக்கு pollachi யில வந்து ஆர்கானிக் மார்க்கெட் இருக்கு, அங்க நம்ம பண்றோம். அதே மாதிரி சோஷியல் மீடியால நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறோம். அது வந்து நம்மளுக்கு வெளியே ஆர்டர்ஸ் கிடைக்குது. பெங்களூர், சென்னை அந்த மாதிரி நம்ம கொரியர் வச்சு அனுப்பிட்டு இருக்கோம். லோக்கல்ல வந்து ஆல்ரெடி கஸ்டமர்ஸ் பேஸ் உருவாக்கிட்டோம்.
இப்போ முட்டைக்கு பாத்தீங்கன்னா இங்க லோக்கல்ல இருக்கிற டிமாண்டோட மெட்ரோஸ்ல டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் அவேர்னஸும் ஜாஸ்தியா இருக்கு, கேட்கறாங்க. பட் அவங்களை எப்படி ரீச் பண்றது? அவங்க பார்சல் சர்வீஸ்ல அனுப்புனா போகுது. பட் அவங்க டோர் ஸ்டெப்ல அவங்களும் தப்பு சொல்ல முடியாது. அவங்க பிஸி ஷெடியூல் அவங்களுக்கு டோர் ஸ்டெப்ல எதிர்பார்க்கறாங்க. அதுக்கு என்ன பண்ணோம்னா யோசிச்சோம். நாங்க ஃபர்ஸ்ட் கொரியர் சென்ட் பண்ணோம், நிறைய பிரேக்கேஜ் ஆச்சு. அது கொஞ்சம் பேக்கிங் எல்லாம் பண்ணி தெர்மோக்கோல்ல வச்சு பக்காவா பேக் பண்ணி அனுப்புறோம். அதை என்ன பண்றோம்னா நாங்க உடஞ்சதுக்கு நாங்க பேர் பண்ணிக்கிறோம் சொல்றோம். அதனால இது வரைக்கும் பெரிய கம்ப்ளைண்ட் வந்ததில்ல. 1 or 2 உடஞ்சாலும் நாங்க அதை பேர் பண்ணிக்கிறோம். கஸ்டமர் வில்லிங்கா தான் இருக்காங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது போயிட்டு தான் இருக்கு. கடவுளோட அருளாலைங்க நாங்க ஓரளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ்ல பண்ணிட்டு இருக்கோம். பட் இது நாள் வரைக்கும் எந்த ஒருமான நோய் தாக்குதலும் இதுக்கு வந்தது இல்லைங்க.
குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே ஆனாலும் கோழியில் கொஞ்சம் நோய் தாக்குதல் கம்மியாக இருக்கும். அப்போ நாங்கள் இது மாதிரி வழிமுறையில் டெய்லியும் பின்பற்றுறவங்காட்டி இறை அருளால எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை. அது எங்களுக்கு இன்னுமே பிரமிப்பாக தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஷெட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 11 அடி அகலம், 33 அடி நீளம். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா காலையில் ஒரு 6:30-7 மணிக்கு மேவை போட்டு அதிகபட்சம் ஒரு 10 மணி வரைக்கும் திறந்து விட்டுருவோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி 75% விதமான முட்டை விட்டுரும். ஆனால் அது ஒரு 4 மணி வரைக்கும் முட்டை வைக்கும். அதை நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அது எந்த நேரத்தில் ஃபீட் இன்டேக் பண்ணுது. சில கோழி அடையில இருக்க மாதிரி இருக்கும், அது சரியாக சாப்பிடாது. அது அந்த ப்ராப்பரான இன்டேக் உள்ளே போயிட்டா கண்டிப்பாக முட்டை வச்சிரும். சிலதை வெளியே வச்சிரும், சிலதை காக்கா தூக்கும், மற்ற மாதிரி லாஸ் அதெல்லாம் இருக்கு. ஏன்னா இன்டென்சிவாக அடைச்சி வச்சா ஒரு முட்டையும் கூட வேஸ்ட் ஆகாது. இதில் நிறைய கொஞ்சம் வேஸ்டேஜ் இருக்கு, அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லைங்க. அதுக்கு டேரெக்டாக இது நுகர்வோருக்கு, கஸ்டமர் எங்களை வாடிக்கையாளருக்கு 20 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களும் சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு அந்த முட்டைக்கு விற்றோன்னா ஒரு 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 7லேருந்து 8 ரூபாய் லாபம் எங்களுக்கு இதில் கிடைக்குங்க. உற்பத்தி செலவு, ஆள் செலவு எல்லாத்தையும் போக ஒரு 7லேருந்து 8 ரூபாய் பக்கம் கிடைக்குதுங்க. இந்த லாபம் ஒரு விதமான லாபம் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் பயணிப்போம் அதில். இப்போ தேங்காய் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 26 28 ரூபாய்க்கு விற்கிதுங்க. ஆனால் இதே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தேங்காய் 12 ரூபாய்க்கு விற்றுது. ஆனால் எங்களோட கோழி முட்டை 20 ரூபாய்க்கு நாங்கள் சந்தை பண்ணோம். ஒரு தேங்காய் வளர்த்துறதுக்கு எவ்வளோ செலவு, ஒரு நிலம் மதிப்பு எவ்வளோ, எல்லாமே ஒரு கால்குலேட் பண்ணீங்கன்னா வேற மாதிரி. பட் ஒரு முட்டைங்கிறது சின்ன சோர்ஸாக இருந்தாலும் அது லாபகரமாக இருக்குது. பட் அதுக்கு மெனக்கடலுங்கிறது வேணும். நம்ம ஒரே நாளில் இந்த டெவலப்மெண்ட் நாங்களால் கொண்டு வர முடியல. நிறைய அதுக்கு பின்னாடி நாங்கள் வேலை பயணிச்சிருக்கிறோம். மோர் பார்த்தீங்கன்னா கடையில் போய் காசு கொடுத்து வாங்கினாலும் ஊற்ற முடியாது. எங்கள் மாடு இருக்கு, நெய் பண்ணுறோம், எக்ஸஸ் மோரை கோழிக்கு ஊற்றுறோம். அது மாதிரி இது ஒரு செயினுங்க. இது எங்கேயுமே பிரேக் பண்ணாம போனீங்கன்னா லாபகரமாக இருக்கும். இது எதையுமே பிரிச்சு எடுத்தாலும் அந்த பில்டிங் கண்டிப்பாக அந்த பில்லர்ஸ் மாதிரி கண்டிப்பாக அந்த அந்த இது நிலைக்காது, நிற்காதுங்க. அது
விவசாயிகளுக்கு ஒரு நற்செய்தி. இலவச மண் மற்றும் தண்ணீர் பரிசோதனை, நேரடி ஆய்வு, உற்பத்தி விலையில் தரமான உரம், விவசாய ஆலோசனை வழங்குகிறது சத்தியம் வேளாண் மருத்துவ மையம். இன்றை தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள்.